மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது, முதல்ல இந்த வாரத்தில் நம்மளுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம் எப்படி இருக்குங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் கைகூடுமா, சக்தி சித்தி ஆகுமா அல்லது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்குற போது இந்த வாரமும் பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய புதன் 4ஆம் இடத்துல இருக்கார். ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக முடியும். ஸோ இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்காங்க, சனி பகவான் பார்க்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து வேலையில் பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ, குறிப்பாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட்டோ போனஸை எதிர்பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அது கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது, யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் என்பது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாக இருக்கும். எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானையும் குறிப்பாக பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.